அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா. ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் ஒட்டி நிறைய விஷயங்கள் உண்டு, பரிகாரங்கள் உண்டு. இதிலே நம்ம இன்னும் ஒரு மேற்படியாக நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறது பார்ப்போம். என்னென்ன நட்சத்திரத்துக்கு தோஷம் உண்டு, என்னென்ன செய்யணும், எந்தெந்த காலத்தில் எப்படி அந்த சந்திர கிரகணத்தை நம்ம பூரணமாக பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறது பார்ப்போம். அது முன்னாடி நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கடைசியில் கூட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் வந்து வர் வர்றது கிரகங்களை பார்க்குறது, சந்திரனை பார்க்குறதுங்கிறதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வேண்டாம். நாளை தினம் எப்படி நம்ம வந்து இந்த கிரகணத்தை பூரணமாக பயன்படுத்தி கொள்ளணும், அது யார் யாருக்கு அதிகமாக நன்மை செய்யும், அப்போ நன்மை செய்யணும், அதே மாதிரி தீமையும் செய்யும். இப்போ தீமை செய்யக்கூடிய காலம் என்ன, யார் யாருக்கு செய்யுது, என்னென்ன ராசிக்காரன் செய்யுது, அதே மாதிரி நல்லது எப்படி செஞ்சு கொள்வது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஏழாம் தேதி சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது இரவு ஒம்பது மணி ஐம்பத்தோரு நிமிஷம் இருந்து ரெண்டு மணி இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அப்போ பத்து மணி வச்சா பத்து, பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, அப்போ நாலரை மணி நேரம் பக்கத்தில் அந்த சந்திர கிரகணம் இருக்குது. அப்போ நம்ம இந்த நட்சத்திரத்துக்கு ராசிக்கு என்னென்ன அப்படிங்கிறது பார்ப்போம். முதல்ல முதல்ல இந்த தோஷம் என்ன செய்யுது, யார் யார் என்ன பரிகாரங்கிறது பார்ப்போம். இந்த வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு தோஷம் உண்டு. அதாவது என்னென்ன ராசி கரெக்டாக பாருங்க. கும்பராசி சந்திராஷ்டமம் ஆரம்பமாகுது, கும்பராசியிலே முடியுது. ஆனால் முன்ன பின்ன இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்க்கும்போது சில நட்சத்திர தொடர்பு உண்டாகும். இப்போ அவிட்ட நட்சத்திரம் ரெண்டு பாதம் உண்டு. அதாவது ரெண்டு பாதம் வரைக்கும் மகரம், ரெண்டு பாதம் வரைக்கும் கும்பம். அதாவது ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மகர ராசிக்கும், மூணாம் பாதம் நாலாம் பாதம் கும்பராசி வந்துடும். அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் வரைக்கும் கும்பராசி, நாலாம் பாதம் மட்டும் மீன ராசி. ஆக இந்த ராசிக்காரங்க இந்த மூணு ராசிக்காரர்கள் அதிகமாக பயன்படுத்தி கொள்ளணும் பரிகாரத்துக்கு. அப்போ அந்த முன்ன பின்ன இருக்கக்கூடிய ராசி எனக்கு இல்லைன்னு நினைக்கக்கூடாது. அதிகமாக பாதிப்பு உண்டாகும். முன்ன பின்ன இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு அந்த பாதிப்பு உண்டாகும். ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்கள் அணுஜென்மம் திருஜென்மம்னு சொல்லுவோம். அப்போ இந்த சதய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டாலே அதுக்கடுத்து வரக்கூடியது திருவாதிரை, அதுக்கடுத்து வரக்கூடியது சுவாதி.
அப்போ அந்த ராசிக்காரங்களும் கண்டிப்பாக தர்ப்பணங்கள்லாம் செஞ்சுக்கணும். அது இல்லாமல் அந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கும் வரும்போது அவிட்ட நட்சத்திரத்தில் முன்ன பின்ன கால் வைக்கிறதுனால அவிட்ட நட்சத்திரம். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரம் நம்ம செய்து கொள்ளும்போது அந்த செவ்வாயினால் பாதிப்பு இருந்து குறையும். அடுத்து மிருகசீஷ நட்சத்திரம், அது செவ்வாய் ஆதிக்க முடியாது, அது அது இரண்டு ராசி உடையதாக அமையும். ஆகவே இந்த ராசிக்காரர்கள், அந்த செவ்வாயுடைய நட்சத்திரக்காரங்கள், ராகுடைய நட்சத்திரக்காரங்க, குருவுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்ல பூரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், அப்புறம் புனர்பூஷம், அடுத்து விசாகம், இந்த நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக அந்த பரிகாரம். அப்போ விடிய காத்தால நம்ம காலையில் ஸ்நானம் பண்ணிட்டு ஆறு மணிக்கு மேலே ஒரு மட்டைக்காய் வச்சுக்கிட்டு சந்திர பகவானுக்கு நெல் பரப்பி அர்ச்சனை செய்து கொள்ளணும். இந்த அர்ச்சனை செய்யும் போது அந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷம் உண்டு. இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு அடுத்து செய்யக்கூடியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது கண்டினியூஸாக பாருங்கள். அடுத்து என்ன செய்கிறது அப்படின்னு பார்க்கும்போது தர்ப்பணங்கள் செய்யணும். தர்ப்பணம் தெரியாதவங்க என்ன செய்கிறது, பரிகாரம் செஞ்சுக்கணும். அப்போ சந்திரனுடைய மனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத்திருக்காரகன் சொல்லக்கூடிய கிரகத்தை கேது கிரகம் பிடிக்கும்போது அது தோஷமாக இருள் சூழ்ந்த காலம், அப்போ முன்னேற்றத்தை கொடுக்காது. சந்திரன் கேது சேர்ந்திருந்தாலே ஜாதகத்தில் ஏதேனும் ஒரு பாதிப்பு உண்டு கொடுக்கும் அப்படின்னு ஜாதகத்தில் ஜோதிடத்தில் ஒரு அபிப்பிராயம் இல்லை, அது தான் தாற்பயம். அதனால் இந்த கிரகம் பிடிக்கும்போது அது நம்மளுக்கு சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, இந்த பனிரெண்டு ராசியில் இருக்கக்கூடிய இந்த மூணு ராசிக்கு தான் பாதிப்பா, மகரம், கும்பம், மீனம் மட்டுமான பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் இது பொதுவாகவே பரிகாரங்கள் செஞ்சு கொள்ளலாம். அப்போ பொதுவான பரிகாரம் அப்படின்னு வரும்போது அவங்கவுங்க சம்பிரதாய பிரகாரம் கண்டிப்பாக காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு தான் காப்பி டீயே சாப்பிடணும். இது ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இந்த தொடர்ந்து அந்த ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அந்த கிரகண காலம், அந்த அமாவாசை, பௌர்ணமி, இந்த காலத்துலலாம் அந்த சம்பிரதாயம் ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு அது கண்டிப்பாக புரியும். இந்த கிரகணம்னா என்னங்கிறது பெரியவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியல அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரும் பெரியவங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயசானவங்ககிட்ட கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதனால் அது முழுமையாக பயன்படுத்தி அந்த சம்பிரதாய பிரகாரம் சந்திரனை போய் அன்றைக்கி தரிசனம் செய்யணும். கண்டிப்பாக ஒரு மட்டைக்காய், நல்லா மட்டை உரிக்காத காயை வச்சு அதிலே ஒரு நெல் பரப்பி அதிலே அந்த மட்டைக்காய் ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பழம் வச்சு தனியாக அந்த அர்ச்சனை செய்யும்போது அந்த தோஷம் குறையும். அந்த மட்டைக்காய் மட்டும் அர்ச்சனை முடிஞ்ச உடனே கையில் வச்சு ஒரு இருபத்தேழு முறை சுற்றி வரணும். இருபத்தேழு முறை சுற்றி வரும்போது அந்த தோஷம் குறையும். அது மட்டும் இல்லாமல் உபதேசம் வாங்கினவங்க அடு உபதேசம் வாங்கினவங்க அதே மாதிரி அதை செஞ்சு கொள்ளும்போது அந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷம் கண்டிப்பாக பரிபூரணமாக தோஷங்கள்லாம் நிவர்த்தி செஞ்சு அந்த தெய்வத்தன்மை உண்டாகும், குடும்பத்தில் நன்மை உண்டாகும். ஆகவே இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்த அனைத்து அன்பர்களும் வாழ்க வளமுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா. வாழ்க வளமுடன்.